ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜெயிலர் எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின் தான் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எது? Option B Neminatham. ரெண்டாவது கொஸ்டின், புதுநெறி கண்ட புலவர் என்று யார் யாரை போற்றினார்? இதில் வந்து வள்ளலாரை வந்து பாரதியார் சொல்லியிருப்பார் புதுநெறி கண்ட புலவர்னு. ஸோ ஆப்ஷன் ஏ வள்ளலார், பாரதியார், இதுதான் வந்து ஆன்சர். மூணாவது மூணாவது கொஸ்டின், காலம் காட்டும் இடைநிலையையும் பெயரெச்ச விகுதியையும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவற்றுள் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஆப்ஷன் சி வினைத்தொகை, இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், வெறியி என்பது டேஷ் அளபடை, சொல்லிசை அளபடை. ஸோ அண்ட் ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். மோஸ்ட்லி வந்து இந்த ஈயில் முடிஞ்சாலே அது வந்து சொல்லிசை அளபடையாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஐந்தாவது கொஸ்டின், சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆறாவது கொஸ்டின், மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் மு கருணாநிதி ஆகியோர் ஆவார். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் ஏ மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர்? ஸோ அந்த நாலு பேர் தான் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே. ஸோ இது வந்து ஒரு உணர்ச்சி வாக்கியம். ஸோ அதனால் ஆப்ஷன் சி உணர்ச்சி தொடர், அதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு எட்டாவது கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? ஆப்ஷன் பி பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். இதுதான் வந்து செய்வினை வாக்கியம். இதே ஆள் அப்படி முடிஞ்சிச்சுன்னா அது செய்யப்பாட்டு வாக்கியம், பட்டது அப்படின்னு முடியும். அதாவது படு வந்து பட்டதாகும், செய் வந்து செய்யப்பட்டது, அந்த மாதிரி வரும். ஸோ ஆப்ஷன் ஏல பாருங்களேன், உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது, அந்த ஆள் வருதா? ஸோ இது எல்லாமே செய்யப்பாட்டு வினையாக தான் வரும். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார், பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. இது எல்லாமே செய்வினை வாக்கியம். இது செய்யப்பாட்டு வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம் எதுன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஒன்பதாவது கொஸ்டின், இன்மையின் இன்னாத தியதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறப்பாவில் அமைந்த அடிமோனைச் சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக.
மோனைனாலே என்ன? ஃபஸ்ட் லெட்ரு வந்து ரெண்டு சொல்லோட ஃபஸ்ட் லெட்ரு வந்து ஒன்றி வருவதை நம்ம சொல்லுவோம். அப்போ இதில் பாருங்கள், இன்மையின் இன்மையே, அங்கே வந்து அடிமோனை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு அடி, இது ஒரு அடி, ரெண்டு அடியா? ஸோ அடிமோனைனா இப்படி பார்க்கணும். அதே வந்து சீர்மோனை அப்படின்னா இன்மையின் இன்னாத இன்மையின். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு அடியிலேயே வர்ற அந்த சீர்கள் எத்தனை சீர் இருக்கும்? நாலு சீர் இருக்கும். அடுத்தது ஒரு மூணு சீர் இருக்குமா? அந்த இதை வர்ற பார்க்குறது சீர்மோனை. அடிமோனைனா ரெண்டு அடி இருக்குன்னா அடுத்தடுத்த லைனில் உள்ள அந்த முதல் லெட்ரு அதை தான் சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி அதான் வந்து கரெக்டான ஆன்சர். பத்தாவது கொஸ்டின், சக மக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கு இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாது? இதில் இயைபு என்னதுன்னா உணர்வதற்கு எண்ணமெல்லாம், இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். பதினோராவது கொஸ்டின், தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் யாது? ஆப்ஷன் பி இருப்பது போல் தோன்றும் ஆனால் ஈராது. காணல் நீர்னால என்ன சொல்லுவோம்? நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருப்போம், காணல் நீர் பார்ப்போம். காணல் நீர்னாலே நம்ம இங்கேருந்து போகும்போது தண்ணி மாதிரி தெரியும், ஆனால் நம்ம பக்கத்தில் போனோம்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. ஸோ அதுதான் சொல்கிறாங்க, தீயொழுக்கங்கிறது காணல் நீர் போன்றது, அது இருக்கிறது மாதிரி இருந்தாலும் அதில் ஒன்றுமே இருக்காது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. பன்னெண்டாவது கொஸ்டின், உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. ஸோ மடை திறந்த வெள்ளம் போல, இதுதான் வந்து பழமொழி. ஸோ இதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா தெளிவான சீரான பேச்சு, அதான் வந்து கரெக்டான ஆன்சர். பதிமூணாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை தேர்க. ஓபோதல், படா, கொடுப்பதுவும், விளக்கு. இதில் என்னென்னா இது எல்லாமே வந்து அளபடை தான். ஆனால் இது மட்டும் வந்து மெய்யெழுத்து வந்து அளபெடுக்குது, மற்றது எல்லாமே வந்து செய்யலிசை அளபடை அந்த மாதிரி சொல்லிசை அளபடை அந்த மாதிரி வருது. ஸோ அளபடையோட அந்த மூணு வகையில் இது எல்லாமே வந்துடுறதுனால இது இது மட்டும் வந்து க பொருந்தாததாக இருக்குது. பதினாலாவது கொஸ்டின், மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும், இப்பழமொழியின் பொருள். ஆப்ஷன் டி தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே படிக்கிறோன்னா நம்ம கன்சிஸ்டன்சியாக படித்தாலே போதும். அதை நம்ம ஸ்லோவாக பண்ணுறோம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம் அதுதான் அதுதான் முக்கியம் கிடையாது. ஆனால் நான் கன்சிஸ்டன்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நம்மளா நம்மளால் முடியும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மெல்ல பா மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும், அது வந்து நமக்கு தான் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கும்.
பதினஞ்சாவது கொஸ்டின், விழுந்தானை தூக்கி விட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். பதினாறாவது கொஸ்டின், வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. ஆப்ஷன் சி வளர்ந்தார். பதினேழாவது கொஸ்டின், வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வா. ஆப்ஷன் சி வாங்கிறதான் கரெக்டான ஆன்சர். பதினெட்டாவது கொஸ்டின், பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடு. ஸோ ஆப்ஷன் பி பரப்பு. பத்தொன்பதாவது கொஸ்டின், தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன்கிறது ஆப்ஷன் பி இடப்பெயர்ச்சொல். தென்னன்னா தெற்கு பகுதியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு இடத்தை தானே குறிக்குது, அதனால அது இடப்பெயர்ச்சொல். இருபதாவது கொஸ்டின், விடியலில் துயிலெழுந்தேன் இதில் விடியல் என்பது ஆப்ஷன் சி காலப்பெயர். இருபத்தி ஓராவது கொஸ்டின், இறைவனுக்கு இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம்? Option D Thiruvarangam. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர்? Option B Sambandar. இருபத்தி மூணாவது கொஸ்டின், தமிழ் இலக்கியத்தில் முதல் முதலாக தாலாட்டு பாடியவர்? Option B Periyazhwar. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல்? Option A Tolkappiyam. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர்? ஆப்ஷன் ஏ க அழகிய சொக்கநாத பிள்ளை. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல்? Option C Manonmaniam. So இது சுந்தரனார் எழுதின அந்த நூல். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என்று பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? Option B Veeman. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சரியான இணையை தேர்க. ஏ நவ்வி மான். நவ்வி மான்கிறதா வந்து கரெக்டான ஆன்சர். மற்றதெல்லாம் பார்க்கலாம். முகில் அப்படின்னா மேகம். ஆப்ஷன் சி முகில்ங்கிறது மேகம். புனல் அப்படிங்கிறது வந்து நீரை குறிக்கும். அடுத்து வந்து உகுதல் அப்படின்னா சொரிதல், உமிழ்தல், அந்த மாதிரி பறத்தல், இந்த பொருளை குறிக்கிறது. ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாமே மாறி மாறி இருக்குது ஆன்சர் எல்லாமே. ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டாக இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் வகை? ஆப்ஷன் பி தூது. முப்பதாவது கொஸ்டின், முப்பதாவது கொஸ்டின், நச்சிலை வேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு? ஆப்ஷன் ஏ சேர நாடு. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? ஆப்ஷன் சி முதலாயிரம். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயருடையவர்? Option C option B Sekkizhar. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்ந்தனள் தீன் எனுஞ் செல்வமே பழுத்த சேனகர் சே சேனகர். ஸோ இதில் தீன் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் சி மார்க்கம். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் சி திருவிளையாடல் புராணம். முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கோவலன் தீன் கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? Option A Madhavi. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர்? Option B Ilangovadigal. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? ஆப்ஷன் சி அறம். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், சரியான இணையை தெரிவு செய்க. துகிர்னா பவளம், கிளினா கிழித்தல், மறுனா இன்னொரு, அந்த மாதிரி. ஸோ இது ஆப்ஷன் பி நொடை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நொடைனா அதோட ஆன்சர் வந்து விலை. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்திகளை குறிப்பிடும் சங்க இலக்கியம்? Option D Paripadal. நாற்பதாவது கொஸ்டின், சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல்? Option C Paripadal. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல்? ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும்? ஆப்ஷன் சி கங்கை படலம். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர்? Option A Bharathiyar. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம்? ஆப்ஷன் சி சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம்ங்கிறது ஐந்தாவது காண்டம். ஸோ அதில் அனுமனோட ரோல் பற்றி தான் அதில் இருக்கும். ஸோ அதனால் அந்த காண்டத்தை தான் சொல்கிறாங்க. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ பதினெண் கீழ்கணக்கு நூல்.
நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். இந்த கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே மருந்து பெயரில் அமைந்தது ஆப்ஷன் பி திரிகடுகம், ஏலாதி, இது ரெண்டு தான். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? Option A Moothurai. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர்? Option A Veeramamunivar. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பெரியாரை பேணி தமரா கொளல், இதில் தமர் என்பதன் பொருள்? ஆப்ஷன் பி துணை. ஐம்பதாவது கொஸ்டின், கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது? ஆப்ஷன் பி பெரியாரை துணை கொளல். ஸோ ஃபஸ்ட் ஐம்பது கொஸ்டின் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த இந்த பாட்டோட நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.